Praise Lord. Jesus in Me Ministry சார்பாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த 100 நாள் விடுதலை முழங்கால் யுத்த ஜெபத்தில் இன்றைக்கு ஆண்டவர் உங்களோட பேசுகிறான வார்த்தை சங்கீதம் 113:9. மலடியை சந்தோஷமான பிள்ளை தாட்சியாக்கி வீட்டிலே குடியிருக்க பண்ணுகிறார். அல்லேலூயா. ஆமெனுக்கு பிரியமான தேவச்சனமே, இந்த காலை வேளையில ஆவியானவர் உங்களுக்கு சொல்லுகிறது, அநேக அடைக்கப்பட்ட கர்ப்பங்களை இந்த காலை வேளையில கர்த்தர் திறக்க இருக்கிறார். ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க எனக்கு என்னுடைய கர்ப்பத்தை கர்த்தர் திறக்க போறாருன்னு சொல்லி? அப்படியே கையில தேங்காய் எண்ணெய் இருந்தா எடுத்துக்கோங்க. அந்த தேங்காய் எண்ணெயில கையில வச்சுட்டு உங்களுடைய வயிற்று பகுதியில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம செபிக்கும் போது கர்த்தர் உங்களுடைய கர்ப்பத்தின் கனியை திறப்பார். அதுக்கு முன்பதாக சில காரியங்கள், ஒரு சுத்திகரிப்பு, ஒரு அற்புதம் நடக்கணும்னா முதல்ல ஒரு சுத்திகரிப்பு அங்க தேவை இருக்குது பாருங்க. நீங்க உங்களுக்குள்ள ஆவியானவரே என்னிடத்துல என்ன தவறு இருக்குது, முதலாவது என்னிடத்துல என்ன காரியங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்க விட்டு கொடுங்க. உங்களை நீங்க விட்டு கொடுக்கும் பொழுது ஆவியானவர் உணர்த்துவார். எனக்கு ஞாபகப்படுத்துங்க, எனக்கு உணர்த்துங்க ஆண்டவரே. யாரையா மன்னிக்காம இருந்தா நான் மன்னிக்கணும் ஆண்டவரே. என்னோட குணங்கள் நான் பிடிவாதமா இருக்கேன்னா அதை நான் விட்டு விலக எனக்கு உதவி செய்யுங்க. இப்பொழுதே அதை என்னை விட்டு எடுத்து போடுங்க ஆண்டவரேன்னு சொல்லி எந்தெந்த காரியங்களை ஆவியானவர் உங்களுக்கு உணர்த்துறாரோ, இல்லை நீங்க பேசின வார்த்தைகளை வந்து இதெல்லாம் நீங்க பேசியிருக்கீங்கன்னு ஆவியானவர் உணர்த்துறாரா, கோவப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க. அதை குறித்து ஆவியானவர் உணர்த்துறாருன்னா அதை விட்டு விலகும்படியாக, ஒரு அற்புதத்தை காணும்படியாக தான் ஆவியானவரை உணர்த்துவாரு. உங்க சுயத்துக்கு இடம் கொடுக்காம நான் அதை விட்டு கொடுக்குறேன் ஆண்டவரே, அதை நான் விட்டு விலகுறேன் ஆண்டவரேன்னு சொல்லி நீங்க அந்த காரியங்களை விட்டு நீங்க விலகும் பொழுது ஆவியானவர் உங்களை அற்புதமாய் நடத்துவார். இந்த காலை வேளையில உங்களுக்கு உங்களுடைய கர்ப்பத்தின் கனியை கர்த்தர் திறக்க இருக்கிறார். ஆமென். உங்களுடைய கணவருடைய காரியங்களும் சரி, எல்லா குறைபாடுகள் இருக்கலாம், கணவன் மனைவிகளுக்குள்ள குறைபாடு இருக்கலாம், ஆனா கிறிஸ்து இயேசுக்குள்ள அதை நிறைவாய் மாற்றுவார். ஆமென். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க இன்றைக்கு உங்களுடைய கர்ப்பத்தின் கனியை கர்த்தர் தந்து விட்டார்னு சொல்லி? எத்தனையோ தடவை பேட்ல டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன், தள்ளி போகுது, ஆனா பேட்ல டெஸ்ட் பண்ணா தெரியலன்றீங்களா? இந்த நாள்ல தெரியும் பாருங்க. ஆவியானவர் உங்களை விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான்னு சொல்லியிருக்கிறாரு. இன்னைக்கு பேடு வாங்கி டெஸ்ட் பண்ணி பாருங்க, நிச்சயமா கர்த்தர் அற்புதத்தை செய்வார். ஆமென். ஆவியானவர் சொல்லுகிறதை காதுலன் கேட்க கடவுள். இந்த நாள்ல நீங்க பேடு வாங்கி டெஸ்ட் பண்ணி பாருங்க, நாள் தள்ளி போயிருந்தா கண்டிப்பா கர்த்தர் உங்க கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதிச்சிருப்பார். இந்த காலையில இந்த ஜெபத்தை கேட்கறீங்களா விசுவாசத்தோடு, நான் மலடி அல்ல, சந்தோஷமான பிள்ளை தாட்சியாகி கர்த்தர் என்னை வீட்டிலே குடியிருக்க பண்ணினார். நான் பூமியின் வம்சங்களுக்குள்ள என்னுடைய ஆபிரகாமின் ஆசீர்வாதம் எனக்கு வந்ததுக்காண்டி ஸ்தோத்திரம். கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பிள்ளையை எனக்கு கொடுத்ததுக்காண்டி ஸ்தோத்திரம். ஜீவ விருட்சத்தை கண்டேன், அதற்காண்டி ஸ்தோத்திரம். எப்படி நீங்க சொல்லுங்க. கர்த்தர் உங்களுடைய எல்லா எல்லைகளையும் விசாலமாக்குவாரு. ஆவியானவர் இந்த பிள்ளை உங்களுக்கு வரும்போது நீங்க எல்லா விதமான பொருளாதார ஆசீர்வாதம், குடும்ப ஆசீர்வாதம், கணவன் மனைவிக்குள்ள ஐக்கியம், அந்யோன்ய ஐக்கியம், இதெல்லாம் கர்த்தர் கொண்டு வருவார்.
எத்தனை பேர் நம்புறீங்க? ஜெபிப்புமா. அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளையில அப்பா நீர் உங்க பிள்ளைக்கு ஆண்டவரே கொடுக்கிறதான ஆண்டவரே இந்த கர்ப்பத்தின் கனி காண்டி ஸ்தோத்திரம். இதை இப்பொழுது ஜெபித்து கொண்டிருக்கிற ஆண்டவரே இந்த ஜெபத்தை கேட்டிருக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே எத்தனையோ வருஷமா குழந்தை இல்லாம காத்திருக்கிறவங்களுக்கு இயேசுவின் நாமத்தினால தலைமுறை சாபங்கள் நீங்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே எல்லா தடைகள் நீங்கி போகட்டும்பா. ஆண்டவரே எல்லா பலவீனங்கள் மாறி போகட்டும். எல்லா ஜென்ம சுபாவங்கள், மூர்க்க குணங்கள், அறியாமல் செய்த தவறு ஆண்டவரே சூழ்நிலை நிமித்தம் செய்த தவறுகள் இயேசுவின் நாமத்தினால் மன்னிக்கப்படுவதாக. இயேசு கல்வாரி ரத்தம் அவங்கள கழுவட்டும்பா. ஆண்டவரே முந்தினதை யோசிக்க வேண்டாம், பூர்வமான சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியங்களை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும்னு சொல்லியிருக்கீங்களப்பா. புதிய கர்ப்பத்தின் கனியை தந்ததுக்காண்டி ஸ்தோத்திரம். வாய்ப்பே இல்லைன்னு மருத்துவங்க சொன்னாலும் இயேசுவின் நாமத்தினால் நான் இப்பொழுது சொல்லுகிறேன், ஊழியக்காரனாய் அதிகாரம் கொண்டு சொல்லுகிறேன், இயேசுவின் நாமத்தினால் கர்ப்பத்தின் கனி திறக்கப்படுவதாக. கர்ப்பப்பை சுருங்கி போயிருந்தாலும் புதிய கர்ப்பப்பையை கர்த்தர் உருவாக்க கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். என் கர்த்தருடைய கரம், என் அப்பாவோட கரம் இப்பொழுது ஒவ்வொருத்தருடைய கர்ப்பத்தின் கனியை தொடட்டும்பா. ஓ ரீகா ஹந்தொலைமே ரேஷே கேத்தெரமே லேக்கேரி அந்தாக்கா ரீகா ஹந்தொலைமே ரேரே. இந்த நாள்ல கர்த்தர் உங்களுடைய கர்ப்பத்தின் கனியை திறக்கிறாரு. பெற்றுக்கொள்ளும் மகனே, பெற்றுக்கொள் மகனே. உங்களுடைய குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிறைவாய் மாறட்டும். எதெல்லாம் விட்டு கொடுக்க சொல்லி ஆவியானவர் சுத்திகரிக்கும்படியாக விட்டு கொடுக்க சொல்லி ஏவுறாரோ இந்த காலை வேளையில விட்டு கொடுங்க. அந்த காரியங்களை விட்டு விலகி வந்துருங்க. உங்களுடைய கர்ப்பத்தின் கனி உங்களுக்கு ஆசீர்வதிக்கப்படும். இது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பிள்ளைங்க. இப்ப நீங்க பெற்றுக்கொள்ள பண்றது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பிள்ளைங்க. இது கர்த்தருக்குன்னு எழும்பி பிரகாசிக்கும். உங்க குடும்பத்துக்கு இது ஆசீர்வாதமான பிள்ளைகளா இருக்கும். ஒன்றல்ல, ஒரு சில பேருக்கு இரட்டிப்பான பலனை கர்த்தர் வச்சிருக்கிறாரு. இரு பரிவாளங்களை கர்த்தர் வச்சிருக்கிறாரு. 2 குழந்தை ட்வின்ஸை நீங்க பெற்று எடுக்க போறீங்க. ஆவியானவர் இந்த காலை வேளையில உணர்த்துகிறாரு. இந்த பிள்ளையை அழிக்கிறதுக்கு பிசாசு பயங்கரமா போராடி கொண்டு இருக்கா. வாக்குத்தத்தம் நினைக்க கூடாது அப்படின்னு சொல்லி உங்களுடைய சரீரங்களை நோய்வாய்ப்பட்டு நிக்க வச்சிருந்திருக்கலாம். நான் சொல்றேன், இயேசுவின் நாமத்தினால குறைவுகளை கர்த்தர் நிறைவாய் மாற்றுகிறார். பெற்றுக்கொள்ளுங்க விசுவாசத்துல. நான் மலடி அல்ல, சந்தோஷமான பிள்ளை தாட்சியா இருக்கிறேன், அதுக்காண்டி ஸ்தோத்திரம்னு சொல்லி இந்த எண்ணெயை நல்லா வயிற்று பகுதியில பூசி பெற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவோட பிரசன்னம், ஆண்டவரோட கரம் இப்போ உங்க தொடர்றதுக்காண்டி நன்றி செலுத்துங்க. ஸ்தோத்திர ஆண்டவரே, கர்த்தர் அற்புதமாய் நடத்துறதுக்காக நன்றி செலுத்துறோம். கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்வான்னு சொன்ன வார்த்தையின்படி கர்த்தாவே இந்த காலை வேளையில ஆண்டவரே பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்யறதுக்காண்டி ஸ்தோத்திரம்ப்பா. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசு நாமத்தின் நல்ல பிதாவே, ஆமென்.